எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் மீடியா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் நீங்கள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம்னு நினைக்கிறேன், அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Thank you so much எல்லாரும் இங்கே வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. முதலாவது thank you so so much. Chandru கிட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன், என் டைரக்டர் சந்துரு வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும், வெங்கட் சார் கூட நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய ரைட்டிங் பண்ணியிருக்காங்க. எனக்கு அவரோட விஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் அன்னைக்கு முத தடவை கதை சொல்லும் போதே நான் அவ்வளோ சிரிச்சு, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நரேஷன் கேட்டு ரொம்ப சிரிச்சு அதை இம்மீடியட்டாக பண்ணுறோன்னு சொன்னேன். அது அவரோட விஷன்னால தான். அவர் என்ன சொன்னாலும் ஷூட்டில் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஆர்டிஸ்ட்டை ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மற்ற எல்லாரையும் ட்ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், நான் எனக்கு தெரிஞ்சு அவரை கோவப்பட்டு பார்த்ததே இல்லை செட்டில். அவ்வளோ அன்பானவர். எனக்கு வந்து சந்துருக்கு வந்து இன்னும் மேலும் மேலும் நிறைய நல்ல படங்கள் பண்ணணும், நிறைய நல்ல படங்கள் எழுதணும். He has a very very long way to go. All the best Chandru. And ரீட்டாவா என்ன சூஸ் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. And நம்ம ப்ரொடியூசர்ஸ், ரொம்ப பேஷனேட்டாக இருக்கிற பேஷன் ஸ்டுடியோஸோட ப்ரொடியூசர் சுதன், அவர் இன்னைக்கு வரல. நிறைய பேருக்கு வழி காட்டுற ரூட்டோட இன்னொரு ப்ரொடியூசர் ஜெகதீஷ், அவரும் இன்னைக்கு வரல. அவங்க ரெண்டு பேருக்கும் பெரிய thanks சொல்கிறேன். Because அவங்க தான் இந்த ப்ராஜெக்டை செட் பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு படம் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்ன போது. So thanks to them. And அவங்க இங்கே இல்லாததுனால அவங்க சார்பாக உங்க எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you so much. And மற்ற எல்லா டெக்னீஷியன்ஸ், டிகே ப்ரோ, தினேஷ் கிருஷ்ணன் பிரதர், அவர் கூட நான் வந்து தானா சேர்ந்த கூட்டம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்புறம் இப்போ ரீட்டா. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவர் கூட ஒர்க் பண்ணுறது எப்போவுமே ஒரு ரொம்ப ஒரு ப்ளஷரான விஷயம். Because as a DOP is very very fast, சூப்பராக ஷூட் பண்ணுவார். அவர் கூட ஷூட் பண்ணுறதே ஒரு பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு ஃப்ரேமும் ஒரு கேண்டி மாதிரி இருக்கும். So thank you, thank you DK bro. இந்த படத்துக்கான அழகான ஒரு டோனை செட் பண்ணி கொடுத்து இதை ஷூட் பண்ணதுக்கு thank you so much. And Shawn கூட என்னோட ரெண்டாவது படம் ரகு தாத்தா ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் இதோ இப்போ ரீட்டா. ஸோ அண்ட் இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு, அது இன்னும் எக்ஸாக்டாக என்னன்னு எனக்கு தெரியாது, மசாலா மசாலா. ஸோ அந்த பாட்டு இப்போ, I mean recent the latest song, Shawn கூட ஒர்க் பண்ணது திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஆர்ட் டைரக்டர் Thanks to our art director and thanks to சந்துரோட team, assistant directors Guru sir, Janani, டக்குன்னு நிறைய பேர் ஞாபகம் வரல, பட் எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ்க்கும் thank you. நம்ம டிஓபியோட அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்கும் thank you. எல்லா லைட்மேனுக்கும் thank you. அங்கே யூனிட்ல வேலை செஞ்ச ஒவ்வொருத்தருக்கும், ப்ரொடக்ஷனில் வேலை செஞ்ச ஹெல்பர்ஸ், அக்கா, யூனிட் பாய்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம managing team Shankar sir. Shankar sir கூட I think ரெமோலேருந்து எனக்கு தெரியும். சங்கர் sir, Manju sir, thank you so much. And படத்தில் இருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸ், குழுவினர் எல்லாருக்கும் thank you so much. அப்புறம் நம்ம ஆக்டர்ஸ் ராதிகா மேம். ராதிகா மேம் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறேன், நடிக்கிறேன். பட் ராதிகா மேமோட ப்ரொடக்ஷனில் தான் நான் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் ஆனேன், இது என்ன மாயம். ஸோ மேம் கூட எனக்கு முந்திலேருந்தே நல்ல பழக்கம் இருக்கு. பட் ஆனால் செட்டில் அஸ் அன் ஆக்டராக பயங்கர டைனமைட்டாக ஃபயராக இருப்பாங்க. அண்ட் அவங்கள மாதிரி சீனியர்ஸ் கூட ஒர்க் பண்ண இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்களோட கெமிஸ்ட்ரி நல்லா இருக்கும் படத்துல. அவங்களோட கேரக்டர் ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் விரும்பி பார்ப்பீங்க. அண்ட் அக்ஷதா என்னோட சிஸ்டர் கேரக்டர், இன்னொரு சிஸ்டர் கேரக்டரும் இருக்காங்க. So thanks to both the girls. Akshata, very sweet girl. I think you have a long way to go and thank you so much for kind words. And Kathir sir, Kathir sir கூட I think sir Maamannan work பண்ணியிருக்கேன். திருப்பி எனக்கு ரெண்டாவது படம். Thank you so much sir, உங்களோட sweet words, thank you so much. ரொம்ப ரொம்ப நன்றி. அவரோட ஆக்சுவலாக அவங்க மூணு பேர் காம்பினேஷனுமே செமையாக இருக்கும். இந்த ட்ரையோ, கதிர் சார், சென்றாயன் சார், அகஸ்டின், இவங்க எல்லாரோட காம்பினேஷனுமே நல்லா இருக்கும். சென்றாயன் sir, thank you so much. ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்கீங்க. பட் அந்த வார்த்தையை தூக்கிட்டோன்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது கண்டிப்பாக அந்த வார்த்தையை வைக்க முடியாது, ஏன்னா பல பேர் பார்க்குறாங்க. அது சென்சர் போர்டுன்னு இல்லை, அது யார் கேட்டாலுமே தப்பா இருக்கும். பட் நீங்க என்ன சொல்ல வரீங்கிறது ஈஸிலி உங்க பெர்ஃபார்மன்ஸ்ல புரிஞ்சிரும். ஸோ அந்த ஒரு வார்த்தை தான் உங்களோட பெர்ஃபார்மன்ஸை டிஃபைன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பா நல்லா இருக்கும். அண்ட் பிளேட் சங்கர், அவர் வந்து எனக்கு வந்து முதல்ல இருந்தே தெரியும், ரொம்ப வருஷமா தெரியும், பழக்கம், நல்ல நண்பர். நான் நடிக்க ஆரம்பிச்ச டைம்ல இருந்து தெரியும். He's been very very supportive and thank you, thank you so much for your sweet words. Always எனக்கு அந்த ஒரு கிராட்டிடியூட் உங்ககிட்ட இருக்கும். Thank you so much. And Augustine, அவர் ஒரு இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. எனக்கும் அகஸ்டினுக்கும் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சீன் ஒன்று இருக்கு. ஆக்சுவலா எனக்கு படத்துலயே ரொம்ப பிடிச்ச சீன் அந்த சீன் தான். ஸோ அந்த சீன் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு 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 மாதிரி ஒரு ஃபன்னான சீன். கடைசி நிமிஷத்துல ராதிகா மேம் தான் ஸ்கோர் பண்ணிட்டு போவாங்க. அது ஒரு விஷயம். But it's very nice scene. And Sanjeev sir, thank you so much. எனக்கு என்ன கேரக்டர் பண்றீங்கன்னு நீங்களே சொல்லிட்டீங்க. Thank you so much Sanjeev sir. And மற்ற எல்லா ஆர்டிஸ்ட், சுனில் சார், கிங்ஸ்லி, மற்ற எல்லா எவ்ரி சிங்கிள் ஆர்டிஸ்ட்டுக்கு thank you so much. And போஸ்டர்ல பேர் இருக்கிறவங்க, போஸ்டர்ல பேர் இல்லாதவங்க, கிரெடிட்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரிவால்வர் ரீட்டாங்கிறது ஒரு டார்க் காமெடி ஃபிலிம். ஒரு இதுல வந்து எல்லாரும் கேட்டாங்க, டார்க் காமெடி அப்படின்ட்டு எல்லாரும் கன்னை வச்சு சுத்துறீங்களே அப்படின்னாங்க. சும்மா தான் கன்னை வச்சு சுத்துறோம். இது ஒரு காமெடி ஆக்ஷன் தான், it's not severe action. ஜாலியா வந்து ஃபேமிலியோட ரசிச்சு பார்க்கலாம். கண்டிப்பா எல்லாரும் என்ஜாய் பண்ணுவீங்க. நவம்பர் 28 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது ரிவால்வர் ரீட்டா. தியேட்டர்ஸ்ல வந்து பாருங்க. Please support us. Thank you so much. நன்றி, வணக்கம்.
த த த. எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா, உங்களுக்கு உங்கள் புண்ணியத்தில் நாங்கள் இருக்கோம். ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். ரிவால்வர் ரீட்டா வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு படம். ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க டைரக்டர் சார். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு படம். நாங்களாம் படம் பார்த்துட்டோம், ரொம்ப அற்புதமாக வந்திருக்கு. கம்மிங் 28 வந்து ரிலீஸு, உலகமெங்கும் ரிலீஸு. மக்கள் வந்து தேட்டர்ல வந்து படம் பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் வீரசங்கர் சாருக்கும் மஞ்சுநாத் சாருக்கும் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லணும். அடுத்து வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர், எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் இருந்தாங்க. அந்த 10-15 பேர் வந்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. ஒரு டைரக்டர் சாருக்கும் ஒரு நடிகர்களுக்கும் அவ்வளோ மந்தோஸ்தாக சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. பெரிய நன்றி. பிறகு ப்ரொடியூசர் சார் வந்து பெரிய நன்றி. நாங்கள் கேட்ட சம்பளமெல்லாம் கரெக்டாக கொடுத்து சூப்பராக எங்களை நல்லபடியாக வச்சுக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பர். பிறகு கீர்த்தி மேடம், கீர்த்தி மேடம் வந்து நல்லா சூப்பராக நடிப்பாங்க, சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, சூப்பராக டப்பிங் பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அதை தாண்டி இந்த படத்தில் வந்து கீர்த்தி மேடம் வந்து கார் வந்து ரொம்ப சூப்பராக ஓட்டியிருக்காங்க. உண்மை. ஏன்னா ஒரு கார்ல நான் ஓட்டுறேன், ஒரு கார் வந்து மேடம் ஓட்டுறாங்க. அந்த பாண்டிச்சேரியில வந்துக்கிட்டு அந்த சேசிங் சீக்வன்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டு அவ்வளோ ஸ்பீடு. நானும் மிதிக்கிறேன் மிதிக்கிறேன், ஏன் வண்டி போக மாட்டேங்குது, மேடம் வண்டி வந்துட்டு பறந்துக்கிட்டு ஓடுது. ஆனால் உண்மையிலே மேடம், உண்மையிலே சூப்பர் மேடம். ரொம்ப எங்களுக்கெல்லாம் வந்து வேற பயம், ஐயோ என்னாச்சு, யாராவது குறுக்க வந்துடுவாங்க அப்படின்னா இதெல்லாம் அதெல்லாம் சூப்பராக ஓட்டினாங்க, ரொம்ப சூப்பராக ஓட்டினாங்க. படம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்டு அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்டு வந்து டைரக்டர் சார் வந்து, சார் இந்த மாதிரி ஒரு கதை, இந்த மாதிரி கதையில வந்து உங்களுடைய ரோல் வந்து பாபுன்னு ஒரு கேரக்டர் இருக்குது சார். பாபு கேரக்டரா, சரிங்க சார். சார் பாபு கேரக்டர் வந்து வேற ஒருத்தருக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அகஸ்தின்னு ஒருத்தர் பண்ணுறாரு. அடுத்து வந்து சொல்லாமா சார்?
அண்ணா தப்பா எடுத்துக்காங்கண்ணே, வேணாம். தாக்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கு சார். மெட்ராஸுக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச வார்த்தை அது. அது இங்கே சொல்லக்கூடாதுன்றாங்க. நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டும் நம்ம தமிழ் சினிமா கூடிய சென்சார் ஆஃபீஸர்ஸ் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுங்க, அந்த வார்த்தை ரொம்ப தப்பான இது, அதனால எல்லாமே நூட்டு பண்ணிட்டாங்க. அதனால வந்து நான் இங்கேயே சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட நான் வந்து எங்கள் டைரக்டர் சார் வந்து பயங்கரமான அந்த எக்ஸ்பிரஷன், அந்த பர்ஃபார்ம் வந்து கரெக்டாக வாங்கினார். சார் அந்த வார்த்தை இன்னும் அந்த கொஞ்சம் பவர் பத்தலை சார். சொல்லுங்க தா, சொல்லுங்க தா தா. அந்த நீங்க தப்பா எடுத்துக்க, நீங்க ஃபில்அப் பண்ணிக்கங்க. தா, அந்த தா மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 3000 வாட்டி நான் சொல்லியிருப்பேன். 3000 வாட்டி நான் சொல்லியிருப்பேன் தலைவர். அத்தனை தா கேட்டாரு, நானும் கரெக்டாக பண்ணிட்டேன், சூப்பராக பண்ணிட்டேன். ஆனால் படம் வந்து முடிச்சு, படம் டப்பிங் எல்லாம் பேசிட்டேன், முடிஞ்சு. இப்போ சென்சார் போர்டில் வந்து சார் அந்த வார்த்தை படம் ரொம்ப நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கட்டுப்பாடு இருக்கு சார், நமக்கு ஒரு விஷயம் இருக்கு, அந்த வார்த்தை வேணாம் சொல்லிட்டு கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்க. ஆனால் யூடியூப்பு, கூகுளு, அந்த ட்விட்டரு அதெல்லாம் தொட்டு விட்டோம்னா தட்டி விட்டோம்னா அம்புட்டு கொட்டுது, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அவ்வளோ பேசுறாங்க. ஆனா இதுல மட்டும் அப்படி ரொம்ப செட் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கேரக்டர் சொன்னதுக்கு அப்புறம் நான் கதையை என் சீன்ஸ் எதுவுமே கேட்கல. நான் பண்றேன் சார், இந்த ரோல் நான் பண்றேன் சார், நான் தான் சார் பண்ணுவேன், நான் தான் சார் பண்ணுவேன் அப்படிலாம் சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு நான் கத்துக்கிட்டு, எனக்கு இந்த ட்ரைலர் பார்க்கும்போது லைட்டா அழுக வருது எனக்கு. ஏன்னா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் நடித்தேன், அது இல்லாத போது எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா நான் பண்ணியிருக்கேன், அவ்வளோ வார்த்தைகளை பேசி நான் பண்ணியிருக்கேன் நான். அது இல்லை, கண்டிப்பா மக்களுக்கு அதான் மக்கள் நல்லா நல்லா இருக்கணும், அவங்கெல்லாம் சின்ன பசங்கள்லாம் கெட்ட வார்த்தையில கற்றுக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அது கவர்மெண்ட் வந்து அந்த விஷயத்த வந்து இது பண்ணியிருக்காங்க. படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. தாக்குமார் வேற மாதிரி இருக்கும், என்னுடைய கேரக்டர் பயங்கரமா பேசப்படும், சூப்பரா இருக்கும். படம் ரொம்ப அற்புதமா வந்திருக்கு. அப்புறம் என் கூட நடித்த கதிரண்ணன், அகஸ்டின் பயங்கர ஃபன்னு. ஐயையோ இந்த அகஸ்டின் பையன்லாம் இருக்கானே, பேசுனா என்னென்னமோ பேசுறாங்க, அதெல்லாம் பயங்கரமா இருக்கும். கதிரண்ணா சூப்பர். ஏன்னா senior artist, senior director, senior dubbing artist, நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாரு. ரொம்ப இங்க இந்த படத்துக்குன்னு கிடைச்ச ஒரு குழு இருக்கு இல்லைங்களா, ரொம்ப அழகான நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, நானும் கற்றுக்கிட்டேன். படம் வந்து 28 ரிலீஸு, மிகப்பெரிய ஹிட்டு. டைரக்டர் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த படத்தில் வந்து நல்ல படத்தில் எனக்கு நல்ல ரோல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி director sir. Thank you sir, ரொம்ப நன்றி, thank you.
Dinesh Krishna அவருக்கு, எல்லாருக்குமே சம்மந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே thanks. And முக்கியமா நான் thanks சொல்ல வேண்டியது கீர்த்தி மேம்க்கு. யா, ஏன்னா இப்போ சங்கர், நம்ம பிளேட் சங்கர் ஆகட்டும், ஆகஸ்டின் ஆகட்டும், எல்லாருமே சொன்ன மாதிரி very cute, very lovely, very very என்ன சொல்றது, ஒரு வண்டர்ஃபுல் ஹியூமன் பீயிங். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் வெரி கான்ஃபிடென்ட் கேர்ள். ஏன்னா ஒரு ஹீரோயின், நான் வந்து ரிலேட்டிவ்லி ஒரு அன்னோன் ஆக்டர், பெரிய இது கிடையாது. நான் இது வந்து என்னுடைய 35th year சினிமால. எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன், எத்தனையோ ஹீரோயின்ஸ் பார்த்துருக்கேன், எத்தனையோ ஆக்டர்ஸ் பார்த்துருக்கேன். இந்த ஸ்பேஸ் வந்து இவருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து யாருக்கு வரும்னா, இந்த சீன் இவர் எப்படி என்கிட்ட இந்த சீனை பேசலாம், இவர் எப்படி என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணலான்ற அந்த இதெல்லாம் இல்லாமல் எனக்கு வந்து அவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க கீர்த்தி ma'am. Thank you for that, thank you very much. It only shows how confident you are. So அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் யார் எது பண்ணாலும் நான் பண்றது நல்லா இருக்கும் அப்படின்ற அந்த கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் இதெல்லாம் செய்ய வரும். So thank you so much. இந்த படம் வந்து definitely it will be an interesting movie. ஒரு ரோலர் கோஸ்டர் ரைட் மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். என்ஜாய் பண்ணுங்க. I wish everybody all the best and thank you, thank you, thank you everyone.
Okay, இப்படிதான் இருக்கும் என் வாய்ஸ். ஓகே, வந்திருக்க பிரஸ் அண்ட் மீடியாக்கு ரொம்ப பெரிய thanks. ரிவால்வர் ரீட்டா வந்து ஒரு பெரிய மைல் ஸ்டோன் என்னோட லைஃப்ல. ஆக்சுவலி நான் சீரீஸ்லாம் பண்ணிட்டு இப்போ வந்து மூவிஸ்க்கு வந்து இப்போ நான் வரும்போது ஒரு பெரிய மைல் ஸ்டோனாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த producer sir and director sir Chandru sir ரொம்ப thanks. எனக்கு ஸ்டார்டிங்லேருந்து எல்லாமே குட்டி குட்டியாக இருந்து எல்லாமே டீச் பண்ணாங்க அந்த இடத்துல. அண்ட் டிஓபி சாருக்கு ஒரு பெரிய thanks. And எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பெரிய thanks. அப்புறம் வந்து கீர்த்தி மேம் பத்தி சொல்லி ஆகணும். இப்ப நிறைய விஷயம் நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஒரு சீன்ல வந்து மேம் சொல்றேன் மேம், ஒரு சீன்ல திருப்பி நான் எல்லாத்தையும் சொல்லிடும்னு பயமா இருக்கு. ஒரு சீன்ல வந்து டோர் வந்து புஷ் பண்ற மாதிரி ஒரு சீன் இருந்துச்சு. நான் மேம் மேல பற்றக்கூடாதுன்னு அன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே பார்த்தேன்னு நினைக்கிறேன். மேம் பற்றக்கூடாதுன்னு மெதுவா தள்ளுறேன். மேம் வந்து இப்படியா டோர் தள்ளுவ தள்ளு அப்படின்னாங்க. சரி ஓகே ஒரு புஷ் கொடுப்போன்னு புஷ் கொடுத்தேன். அடுத்த வாட்டி மேம் மேம் பட்டுச்சா மேம், மூக்குல எங்கேயாவது பட்டுச்சா மேம்னு, பத்தலையே உங்ககிட்ட ஃபோர்ஸ் பத்தலையே அப்படின்னாங்க. நெக்ஸ்ட் டே வரும்போது ஒரு தள்ளு தள்ளிட்டேன். மேம் வந்து பட்டுச்சா மேம், இது ஆச்சா மேம், இல்ல இல்ல சீன்னா அப்படிதான் இருக்கும், அப்படிதான் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ மேம் வந்து அவ்வளோ டவுன் டு அர்த்தா, நான் இப்படி இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. வந்த முதல் நாளே என்கிட்ட நீ எங்க இருந்து வந்த, என்ன பண்ணிருக்க எல்லாத்தையும் கேட்டு கத்துக்கிட்டு லைக் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்த நாள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க. Thank you so much ma'am. நான் மறக்கவே மாட்டேன் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் மேம் கூட ஒர்க் பண்ணது. அண்ட் ராதிகா மேம் அதே மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் கத்துக்கிட்டு இருக்கேன். அண்ட் படத்துல நான் இருக்கும்போது ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஏடிஸ் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. Janani thank you. <laughs> வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much.